நான் இன்னைக்கு உங்க கூட பேசணும்னு சொல்லி விரும்பின விஷயம் கதைகளை பற்றி தான். ஏன்னால் எனக்கு தெரிந்த ஒரே விஷயம் கதை தான். நான் கதைகளை கேட்டு, கதைகளை படித்து, கதைகளிடமிருந்து உருவாகி கதைகளால் வளர்க்கப்பட்ட ஒரு சிறுவன். கதைதான் என்னை இந்த நகரத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. கதைதான் என்னுடைய எல்லா விருதுகளையுமே எனக்கு வாங்கி கொடுத்துருக்கு. நான் கேட்ட கதைகள், அறிந்த கதைகள், சொன்ன கதைகள். கிராமத்தில் எப்போவுமே வேடிக்கையாக சொல்வார்கள், கதை சொல்லுங்கன்னு கேட்டால் எந்த கதை சொல்ல, வாழ்ந்த கதையை சொல்லவா, வீழ்ந்த கதையை சொல்லவா அப்படின்னு. தெரிஞ்ச கதையை சொல்லவா, தெரியாத கதையை சொல்லவா, நாம ஜெயிச்ச கதையை சொல்லவா, தோத்த கதையை சொல்லவா, எந்த கதையை சொல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு கதையை கேட்பேன். வாழ்ந்த கதையை சொல்லுங்க அப்படின்னு உடனே என்னுடைய பாட்டி நாங்கள் எங்கள் குடும்பம் எப்படியெல்லாம் வாழ்ந்ததுங்கிற கதையை சொல்லுவாங்க. வீழ்ந்த கதையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம குடும்பத்தில் எப்படியெல்லாம் வீழ்ச்சியை சந்திச்சோங்கிற கதையை சொல்லுவாங்க. எனக்கு என்னுடைய குடும்பத்திலிருந்து தொடங்கி என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருமே கதை சொல்லிக் கொடுத்தாங்க. அவர்கள் சொல்லிக் கொடுத்த கதைகளை உள்வாங்கி கொண்டு அந்த கதைகளை நானாக கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி எழுதி கேட்டு பகிர்ந்து நான் கதைகளுடைய ஊடாக வளர்க்கப்பட்ட ஒருத்தன் தான். இன்றைக்கும் கூட எங்கே போனாலும் நான் கதை கேட்க விருப்பமானவும் கதை சொல்ல விருப்பமானவனாக தான் இருக்கிறேன். அதுதான் தமிழ் மரபு. தமிழில் கதை சொல்பவர்கள் இருந்தார்கள். ஊர் ஊருக்காக கதைகளை போய் சொன்னாங்க. இப்போ கூட என்னை நான் அந்த பாணர்களுடைய வரிசையில் ஒருத்தனாக தான் நினைக்கிறேன். ஒரு ஊருக்கு போய் அங்கே கதை சொல்லி கதை கேட்டு அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொண்டு அவர்கள் கொடுக்கிற உணவை சாப்பிட்டு அவர்கள் வீட்டினுடைய ஒரு ஓரத்தில் படுத்து தூங்கி அவர்களுடைய அளிக்கிற பரிசை வாங்கிட்டு இன்னொரு ஊருக்கு நடந்து போகிற பாணன் இருக்கானே, அந்த பாணனில் ஒருத்தன் தான் நானும். நான் வந்து ஒரு எழுத்தாளனா என்னை ஒரு நாளும் உணர்றதே இல்லை. அந்த கதை சொல்லி அந்த காலத்தில் கேட்பதற்கு எதிரில் மனிதர்கள் இருந்ததுனால வீடு தேடி போய் கேட்டான். இன்றைக்கு அந்த கேட்கிற மனிதர்கள் குறைந்து போனதுனால காகிதத்தில் எழுதி அச்சடித்து முகம் தெரியாத அந்த மனிதனுக்கு அந்த கதையை சொல்ல வேண்டியிருக்கு. முடிந்தால், சாத்தியமானால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் முன்னாடியும் கதை சொல்ல விரும்பக்கூடியவனா நான் இருக்கேன். அது ஒரு வயது குழந்தையாக இருந்தாலும், ஒரு பெரிய அரங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அறிஞர் சபையாக இருந்தாலும் அவர்கள் முன்னாடி கதை சொல்லும் போது மட்டும்தான் என் மனது சந்தோஷம் அடையுது. அதுபோல கதைகளை கேட்கவும் தான். அதனால நான் இந்த நான் கேட்ட, நான் அறிந்த, என்னை உருவாக்கிய கதைகளை தான் நான் அவங்க கூட வந்து பகிர்ந்துக்கிடணும்னு விரும்புகிறேன். சிறு வயதிலேருந்தே நான் கதைகளை கேட்டு வளர்ந்தேன். அந்த வயதில் எனக்கு எப்பவுமே யாரோடு பேசுறதுன்னு தெரியாது. என்னுடைய வீட்டில் ஆறு பேர் இருந்தோம். ஆனாலும் கிராமத்தில் வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் விளையாண்டுட்டு இருக்கும்போது தெருவில் வெறுமனாக உட்கார்ந்து கொண்டு பேசுவதற்கு ஆள் இல்லாமல் தனக்குத்தானே பேசிட்டு இருந்த ஒரு சிறுவன் தான் நான். தனக்குத்தானே பேசுவது தவறு, அதனால அடுத்தவங்ககிட்ட தான் பேசணும்னு ஒவ்வொரு நாளும் என்னை திருத்துவாங்க. நீ ஏன் ஏன் பேசிட்டு இருக்கிற, அவன்கிட்ட பேசத்தானே அப்படின்னு. அப்போ நான் அவனிடம் பேசுவது அப்படிங்கிறதுக்கு பதிலாக என் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டுக்குட்டியிடம் பேசிட்டு இருப்பேன். என் வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு காகத்தோட பேசிட்டு இருப்பேன். என் வீட்டில் ஓடக்கூடிய ஒரு எலியோட, பூனையோட, இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நான் காஃபி குடித்து முடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த டம்ளர் மேலே வந்திருக்கக்கூடிய ஈடம் கூட கதை சொல்றதுக்கு விருப்பமாக பேசுறதுக்கு தயாராக தான் இருப்பேன். ஒரு நிமிடம் அந்த ஈயை நான் கண்ணோடு கண் பார்த்துருக்கிறேன். அதனுடைய சிறகடித்து திரும்பும் போது கேட்பேன், ஏன் அவ்வளோ பயந்து போய் காஃபி குடிக்கிற?
மிச்சம்தான் காஃபி இருக்கேன், மெதுவாக குடியேன் அப்படின்னு சொல்லுவேன். உள்ளேருந்து என்னுடைய அம்மா கேட்பாங்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அந்த ஈயோடு தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, வந்து பேசு, அதனால ஒன்றும் இல்லை, அது என்ன பதில் சொல்லுது அப்படின்னு. அது சொல்ல மாட்டேன் உன்கிட்ட அப்படின்னு. அப்போ பேசுவதற்கு, பகிர்ந்து கொள்வதற்கு, கேட்ட கதைகளை சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள்னு பார்த்தா எல்லாரும் இருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றும் அப்படி தான் நினைக்கிறேன். அந்த வயதில் ஒரு கதையை கேட்டேன். அந்த கதையை சொன்னது என்னுடைய மாமா. அவர் என்னை சின்ன பையனாக உட்கார வச்சு சொன்னார், ஒரு காகத்திற்கு ஒரு நாள் தண்ணீர் தாகம் எடுத்தது. தண்ணீர் தாகம் எடுத்த காகம் என்ன பண்ணேன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வரும்போது ஒரு பானையினுடைய அடியில் கொஞ்சே கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. இந்த தண்ணீரை எப்படி குடிக்கிறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட்டு எடுத்து போட்டு தண்ணீரை மேலே வர வச்சு குடித்தது. குடிச்சிட்டு பறந்து போயிடுச்சுன்னு அவர் சொன்ன கதையில் காகம் பறந்து போயிடுச்சு. ஆனால் என்னுடைய மனதில் அன்றைக்குத்தான் அந்த காகம் பறக்க தொடங்கியது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக அந்த காகம் என் மனதில் பறந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏனென்றால் அந்த காகம்தான் சிந்திக்க தெரிந்த முதல் காகம். அந்த காகத்திற்கு சிந்திக்க தெரிகிறது. தண்ணீரை மேலே கொண்டு வந்து குடிப்பது எப்படி என்று சிந்திக்க தெரிந்த காகம் உள்ள ஊரில் பிறந்த பையன் என்றால் அவனுக்கு எவ்வளவு கற்பனை இருக்கும். அப்ப அந்த காகம் எனக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. உலகை வெல்ல வேண்டும் என்றால் அதற்கான உபாயங்களை நீயே கற்றுக்கொள்ளலாம். எந்த பானையிலும் தண்ணீர் நிரம்பி இருக்காது. ஆனால் எல்லா பானையில் இருக்கக்கூடிய தண்ணீரையும் மேலே கொண்டு வர்றதுக்கு உன்னுடைய முயற்சிகள் போதும். நீ முயன்றால் உன்னால் கற்களை பொறுக்கி அதில் போட முடிந்தால் அந்த தண்ணீரை மேலே குடிச்சிருவே அப்படின்னு. அந்த கதையில் கேட்டு முடித்து திரும்பிய உடனே என் வீதியில, என் வாசல்ல, என் வீட்டினுடைய இருக்கிற மரங்கள் இருக்க அத்தனை காகங்களுமே அறிவாளிகளாக, சிந்திக்கக்கூடியவர்களாக, நான் பார்த்த திருட்டு காகமாக இல்லாம வழிகாட்டக்கூடிய காகங்களாக மாறிடுச்சு. அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் காகங்களை பார்க்கும் போதெல்லாம் பரவசம் அடைஞ்சிட்டே இருக்கேன். இங்கே கூட நான் நேற்று இரவு வந்தபோது முத்துலிங்கம் அவர்கள்ட்ட கேட்டேன், கனடாவில் காகம் இருக்கா அப்படின்னு. அவர் சொன்னார் இருக்கு அப்படின்னு. ஆனால் எங்கள் ஊர் காக்கா இருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை, கனடா காக்கா தான் இருக்கு அப்படின்னாரு. ஏன் அவரிடம் அந்த கேள்வியை கேட்டேன் என்றால், அவர் காகத்தை பற்றி மிக அற்புதமான ஒரு குறிப்பை தன்னுடைய சிறுகதை தொகுப்பினுடைய சமர்ப்பணமாக தெரிவித்திருக்கிறார். ஆப்பிரிக்காவில் ஒரு வேட்டைக்காரன் மரத்தில் அமர்ந்திருந்த ஒரு காகத்தை எந்த தெய்வதாட்சணியமும் இல்லாமல் தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து அந்த காகத்தை சுட்டு வீழ்த்தினான். அது பாதியாக அறுபட்டு விழுந்தது. அந்த விழுந்த காகத்திற்கும் அதன் பிறக்காத குஞ்சுகளுக்கும் தான் தன்னுடைய சிறுகதை தொகுப்பை முத்துலிங்கம் அர்ப்பணம் செய்திருக்கிறார். அந்த பிறக்காத குஞ்சுகளுக்காக யாரெல்லாம் கவலைப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் எழுத்தாளர்களாக இருக்கிறாங்க. அந்த காகங்களுடைய வழியை பின்தொடர்ந்து யாரெல்லாம் போகிறார்களோ அவர்களெல்லாம் கற்பனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், நான் அந்த சிறு வயதில் துரத்தின அந்த காகம் என்னை எங்கெங்கேயோ என்னுடைய கனவு தேசத்தில் இட்டுட்டு போயிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நிறைய நேரங்களில் நான் அதை பற்றி இன்னொரு மறு கதையை எழுதியிருக்கிறேன். கல்லை போட்டுக்கொண்டே இருந்த காகம் ஒரு கல்லை ஜாஸ்தியா போட்ட உடனே பானை நிரம்பி தண்ணீர் வெளிந்து தரையில் ஓட ஆரம்பிச்சோடனே காகத்திற்கு தரையில ஓடுற தண்ணீரை என்ன செய்யன்னு தெரியல.
அப்படின்னு கற்பனை எனக்கு தோணுது. ஆக கதைகள் தான் என்னை உருவாக்கியது. சிறு வயதிலிருந்தே நான் கேட்ட படித்த கதைகள் எல்லாம். அப்போ அதே வயதில் என்னுடைய மாமாவை இன்னொரு கதையை, ஒரு நிஜ சம்பவம் என்று ஒரு சம்பவத்தை சொன்னார். இன்றும் கூட என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் அது. நூறு வருடத்திற்கு முன்பு இங்கிலாந்தில் ஒரு சர்க்கஸில் ஒரு யானை இருந்தது. போஷோ என்ற அந்த யானையினுடைய பெயர். இந்த யானையை இந்தியாவிலிருந்து பிடித்து கொண்டு வந்து சர்க்கஸுக்காக லண்டனில் விட்டுட்டாங்க. சர்க்கஸில் விடப்பட்ட அந்த போஷோங்கிற யானை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வித்தை காட்டுவதற்காகவும் வேடிக்கை காட்டுவதற்காகவும் எல்லோருடைய கேளிக்கைக்கான ஒரு பொருளாகவும் தான் இருந்தது. மிருகங்களை ஒரு வேடிக்கை பொருளாக மாற்றி வித்தை காட்டக்கூடியதாக மாற்றுதான் மனிதனுடைய மிகப்பெரிய அவமானத்துக்குரிய ஒரு செயல். அதுலேயும் யானைகளை அவமதிப்பது இருக்கு இல்லையா, உலகம் பூரா தொடர்ந்து நடக்கக்கூடியது. அப்படிதான் அன்னைக்கு அதை பிடிச்சிட்டு போய் லண்டன்ல இருக்கக்கூடிய அந்த சர்க்கஸில் அதை வந்து ஒரு முக்காலியில் ஏறி நிறுத்தி வச்சு கைதட்டு வாங்கியிருக்கிற ஒரு யானையாக வைத்திருந்தார்கள். அந்த யானையும் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அந்த யானை தன்னுடைய எல்லா வேலைகளையும் செய்ய மறுத்து கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக அது கோபமாகி கத்த தொடங்கி இயல்பான தன்னுடைய எல்லா வாழ்க்கையும் முடிச்சுக்கிடுச்சு. அப்ப அந்த சர்க்கஸ்காரனுக்கு தோணுச்சு, இந்த யானையை வச்சு இனிமே என்ன செய்யன்னு தெரியலையே, ஏன்னா எந்த வேலையும் செய்யாது, சாப்பிடாது, எப்போதுமே ஒரு இடத்துல அப்படியே யானை சலனம் இல்லாமல் நின்றுட்டே இருக்கும், எந்த கட்டளைக்கும் கீழ்ப்படியாது. அப்போ அந்த சர்க்கசனுடைய உரிமையாளன் ஒரு முடிவு பண்ணா, இந்த யானையை கொல்ல போறேன், ஆனால் அதை கொல்வதை ஒரு நிகழ்ச்சியாக காட்ட போறேன். நாளைக்கு எல்லோர் முன்னாடியும் இந்த யானையை இதே சர்க்கஸில் வெளியில கொண்டு வந்து நிறுத்தி பார்க்க விரும்புகிறவர்கள் கட்டணம் கொடுத்தால் எல்லாரும் வந்து அமர்ந்து பார்க்கலாம், யானையை கொல்ல போறோம்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதுக்காக நிறைய மக்கள் பணம் கொடுத்தார்கள். அதுவும் கூட ஆச்சரியம் என்னன்னா, ஒரு மனிதன் ஒரு உயிரினத்தை கொல்லுவதை வேடிக்கை பார்ப்பதற்கு பணம் கொடுத்து பார்க்குறவனும் இருக்க தான் செய்தான். அப்படி பணம் கொடுத்து பார்க்க எல்லாரும் கூடும்போது அந்த அரங்கத்தில் ஒருவர் உள்ளே நுழைந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே நுழைஞ்சார். உள்ளே வந்து அந்த சர்க்கஸ் உரிமையாளர்கிட்ட கேட்டார், அந்த யானையை நான் பார்க்கலாமா அப்படின்னு. பார்க்காதீங்க, அது மதம் பிடித்த யானை, கொல்ல போகிறோம், பத்து நிமிடம் கழித்து அது செத்து போயிடும், செத்து போன பின்னாடி புகைப்படம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். அப்போ அவர் சொன்னார், இல்லை நான் அந்த யானையை பார்க்கணும், ஐந்தே ஐந்து நிமிடங்கள் எனக்கு அவகாசம் கொடுங்க, நான் அந்த யானையை பக்கத்தில் போய் பார்க்குறேன்னு உடனே கூண்டை நோக்கி அனுப்புனாங்க. ஒரு சங்கிலியிடப்பட்ட ஒரு பெரிய இடத்துக்குள்ளே யானை தனியாக நின்றிருந்தது, இருட்டறைக்குள்ள. அவர் உள்ளே போனார். இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடம், பத்து நிமிடம் ஆனது, அவர் வெளியே வரவே இல்லை. பத்து நிமிடம் கழித்து அந்த யானை சாதாரணமாக நடந்து அந்த கோபம் இல்லாமல் இயல்பாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே போல வந்தது, முக்காலில் ஏறியது, விளையாட்டுகள்லாம் காட்டியது. சர்க்கஸ் உரிமையாளருக்கு புரியவே இல்லை, என்ன பண்ணுன, என்ன சொன்ன அந்த யானைகிட்ட, எப்படி இந்த யானை இயல்புக்கு திரும்பியது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், ஒன்றுமே இல்லை, இவ்வளவு நாட்களாக அந்த யானை ஒரு விஷயத்தை மறந்து போய் இருந்தது, அதற்காக ஏங்கிக் கொண்டே இருந்தது. அந்த விஷயத்தை யானைக்கு நினைவுபடுத்தினேன், அதனால் அந்த யானை இயல்புக்கு திரும்பிருச்சு. என்ன அப்படி செய்த அப்படின்னு. அந்த யானை இந்தியாவில் பிடித்து கொண்டு வரப்பட்ட யானை, அதற்கு இந்தியர்கள் பேசும் மொழியை கேட்டே பல நாளாயிடுச்சு. அது ஒரு ஹிந்தி வார்த்தையை ஹிந்தி பேசுகிற மனிதனை கேட்க விரும்பியது. அதுக்கு பக்கத்தில் போயிட்டு நான் ஹிந்தியில் பத்து வார்த்தை சொன்னேன். நான் இந்தியாவில் தான் வந்திருக்கேன், உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறேன், உனக்கு நான் பேசுறது புரியும்னு நினைக்கிறேன்னு சொன்னேன். அந்த யானை என்னுடைய மொழியை புரிந்து கொண்டு திரும்பி வந்துருச்சு. தயவு செய்து யானையை கொல்லாதீங்க, அந்த மொழி தெரிந்த ஒருவனை இந்த யானைக்கு துணையாக வையுங்க, அது போதும்னு சொல்லுச்சு. அந்த கதையை நான் எப்போ கேட்டேன், இன்னைக்கு வரைக்கும் தோன்றுகிறது. எங்கெல்லாம் நாம் செல்கிறோமோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வேறு மனிதனே இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, மொழி தெரிந்த ஒரே ஒருத்தர் தேவை. இந்த ஊர்ல வெளியே எத்தனையோ பேர் எவ்வளவோ எங்கன்னா கூட தமிழ் பேசுற ஒருத்தரை பார்த்த உடனே அவர் யாராக இருந்தாலும் ஒரு நெருக்கம் வந்துருது இல்லையா? நாம் எங்கே போனாலும் நம்மை ஒன்றிணைப்பது நம்முடைய மொழி, நம்முடைய அடையாளம் நம்முடைய மொழி. அந்த மொழி அது ஒரு ஜீவனாக, அது பேச முடியாத ஒரு யானையாக இருந்தாலும் கூட அது தான் கேட்டு பழகிய நினைவுகளில் பதிந்திருக்கக்கூடிய மொழியை சாதாரணமாக மறந்து போயிடாது. அந்த மொழி அதுக்கு உயிரே கொடுத்துச்சு. போகும்போது அந்த சர்க்கஸ் உரிமையாளர் கேட்டாரு, எப்படி இவ்வளவு நுட்பமா ஒரு யானைக்கு என்ன பிரச்சனைன்னு கூட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு போய் அதுக்குரிய மொழியை பேசி யானையை சரிப்படுத்தி கூட்டிட்டு வந்தீங்களே, நீங்க யாரு அப்படின்னு கேட்டப்ப அவர் ஒரு பேனாவை வாங்கி அந்த பேப்பர்ல கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்தார். அவர் பேர் வந்து ருடியார்டு கிப்ளிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரிட்டிஷுடைய மிகப்பெரிய எழுத்தாளர். அப்போ ஒரு எழுத்தாளன் இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா, மரணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு யானையிடம் கூட அதனுடைய தாய்மொழியில பேசி அதை இயல்பு உலகத்துக்கு திரும்ப வைக்க முடியும். இன்னும் சொல்வதாக இருந்தால், எங்கெல்லாம் மொழி மறக்கடிக்கப்படுகிறதோ மொழிக்கும் இலக்கியத்திற்கும் அந்த மொழியையும் இலக்கியத்தையும் தன்னுடைய மூச்சாக கொண்ட மனிதர்களுக்கெல்லாம் துயரம் நடக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு எழுத்தாளனுடைய தேவை இருக்கு. அங்கெல்லாம் எழுத்தாளர்கள் தான் அறிந்த அந்த விஷயத்தை ரகசியமாக என்ன பேசினார் யாருக்கு தெரியும்? எனக்கு அந்த காட்சியை மனதில் இன்னைக்கும் தோணிக்கிட்டே இருக்கு. யானையிடம் என்ன சொல்லியிருப்பார் அவர்? என்ன சொல்லி அந்த யானையை மயக்கி அந்த யானையினுடைய மௌனத்தை கலைச்சு கூட்டிட்டு வந்தாரு தெரியாது. ஆனால் எழுத்தாளர்களால் அது முடியும். ஏதோ ஒரு வகையில நான் நம்புறேன், அந்த எழுத்தாளன் அந்த யானையிடம் ஏதோ ஒரு கதையை, முதல் வரியை, ஒரு சொல்லை, ஒரு நினைவை ஊற்றான். இந்த கதை, இந்த சம்பவம் என் வாழ்க்கையில எல்லா நேரங்களிலும் நான் தனியா இருக்கிற போதெல்லாம் அந்த காட்சி நினைவிலேயே வந்துகிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப உயிர் காப்பாற்றப்பட்ட ஒரு யானையும் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளனுடைய பொறுப்புணர்ச்சியும் வந்துகிட்டே இருக்கு. கதைகள் வெறுமனாக நம்ம கேட்டு மறந்து போறதுக்கான கதைகள் கிடையாது. கதைகள் தான் நம் ஞாபகத்தினுடைய ஒரே தொகுப்பு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மனிதர்களை விடவும் அதிகமாக கதைகள் இருக்கிறது.
இந்த மொத்த மனிதர்கள் கேட்டாலும் கேட்டு தீர முடியாத அளவுக்கு கதைகள் இருக்கிறது. எதுக்கு மனிதர்களுக்கு இவ்வளவு கதைகள்? உண்மையில கதைகள் அல்ல அவை, அவையெல்லாம் நம்மளுடைய நினைவுகள். என்னுடைய அப்பாவை பற்றி, என்னுடைய தாத்தாவை பற்றி, என்னுடைய ஊரை பற்றி, ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பற்றி, அங்கே இருக்கக்கூடிய இறந்தவர்களை பற்றி, இப்படி சொல்லிக்கிட்டே போறதுக்கு எல்லோருக்குமே நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கு. ஏனென்றால் நம் நினைவு மறதி என்ற ஒரு நோயால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டே வரும். மறதியிடமிருந்து நினைவை காப்பாற்றுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதுதான் கதை. ஒரு நினைவு கதையாகிவிட்டால் அதற்கு பிறகு அதுக்கு மறதியே கிடையாது. அது வாழ்நாள் முழுவதும் அது கதையாக தனக்குன்னு ஒரு ஒளியை வீசிக்கொண்டு அந்த கதை இருந்துகிட்டே இருக்கு. எத்தனையோ பேர் கதாபாத்திரங்களாக ஆனதாலேயே அந்த கதை உலகத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கிறாங்க. உலகத்தில் நான் இதுவரைக்கும் சிந்துபாத்தை பார்த்ததே கிடையாது. ஆனால் கதை வழியாக சிந்துபாத்தை என் மனதில் இருந்துகிட்டே இருக்கிறான். இப்படி நான் பார்த்தறியாத எத்தனையோ ஜீவராசிகளும் மனிதர்களும் கதைகள் வழியாக இருக்கிறாங்கன்னா நம் நினைவுகள் தான் கதைகளாக மாறிக்கிட்டே இருக்குது. நாம் தான் கதைகளாக மாறிக்கிட்டே இருக்கோம். நம் வாழ்க்கை தான் கதைகளாக மாறிக்கிட்டே இருக்கு. என்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு ஒரு ஆயிரம் பக்கம் எழுதுவதை விட ஒரே ஒரு கதையை சொல்லி நான் என் பிள்ளைகளுக்கு அதை புரிய வச்சிட முடியும். ஆக கதைகள் என்பது வெறுமனாக பொழுதுபோக்கிற்காக சொல்லப்படக்கூடிய விஷயம் அல்ல. அவை நம் பண்பாட்டினுடைய நினைவுகள். தனி மனிதனுக்கு நினைவுகள் இருப்பது போல இந்த சமூகத்துக்கும் நினைவுகள் இருக்கிறது, இந்த ஊருக்கும் நினைவு இருக்கிறது. இன்றைக்கு நான் ஒரு ஏரிக்கு போனேன். அந்த ஏரியில் போய் நின்று கொண்டு அந்த ஏரியில நான் ஒரு கல்லை எடுத்து அந்த ஏரியில போட்டேன். நண்பர் கேட்டார், என்ன செய்யறீங்க அப்படின்னு. இங்கே இருக்கிற ஒரு பொருளை எடுத்து நான் இந்த கல்லை போட்டேன். இனி எத்தனை நூற்றாண்டுகள் கழிச்சு அது திரும்பி கரைக்கு வரும் யாருக்கு தெரியும்? நான் செய்த ஒரு சின்ன வேலை இங்கே இருக்கிற கல்லை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டது தான். அது தற்செயலான ஒரு சாதாரண நிகழ்ச்சி தான். ஆனால் உலகத்தில் ஒரு கல் இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துச்சுன்னா திருப்பி என்னைக்கு அது கரைக்கு வரும் தெரியவே தெரியாது. இன்னொன்று, நான் இங்கே வந்தேங்கிற நினைவாக தண்ணிக்குள்ளே ஒரு கல்லை போட்டு வந்திருக்கேன். அந்த கல் இருக்கிற வரைக்கும் என்னுடைய நினைவு அதில் இருக்கும். ஏனென்றால் எந்த தண்ணீராலையும் கல்லை கரைச்சிடவே முடியாது. ஆக நான் ஒரு செயலை செய்யும் போது மொழி இல்லாமலே செய்ய முடிகிற தருணம் இருக்கு. மொழியே பயன்படுத்தப்படாமல் என்னுடைய இருப்பை நான் வந்து அங்கே உணர்த்த முடியுது. இந்த மொழி தேவைப்படக்கூடிய இருப்பு எங்க வருது அப்படின்னா, நினைவுகளை நாம சேகரம் பண்ணி பாதுகாத்து வைக்கணும்னு ஏன் நினைக்கிறோம்னா, அது எனக்கு நடந்தது மட்டுமல்ல, இந்த உலகிற்கு சொல்ல வேண்டியது. பைபிள் வாசித்தவர்களுக்கெல்லாம் ஒரு அத்தியாயம் ஞாபகம் இருக்கும். பைபிளில் லோத் என்ற ஒருவன் இருக்கிறார். சோடம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அந்த சோடம் என்ற நகரத்தை அழிப்பது என்று கடவுள் முடிவு செய்து அந்த நகரத்தை அழிக்கும் போது சோடம் நகரத்தை விட்டு லோத்தையும் லோத்தனுடைய மனைவியையும் குடும்பத்தையும் வெளியேறி போக சொன்னார். எல்லாருமே வெளியேறி போனாங்க. வெளியேறி போகும்போது லோத் கடவுள் ஒரு கட்டளையிட்டார், யாருமே ஊரை விட்டு போகிறவர்கள் திரும்பி பார்க்காதீங்க, யார் திரும்பி பார்த்தாலும் உப்பு பாறையாக மாறிடுவீங்க, அதனால திரும்பி பார்க்காதீர்கள்னு சொன்னாங்க. லோத்தும் லோத்தனுடைய மனைவியும் பிள்ளைகளும் அந்த ஊரை விட்டு வெளியேறி போனாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்றுட்டு லோத்தினுடைய மனைவி திரும்பி பார்க்க விரும்பினான். திரும்பி பார்க்க ஏன் விரும்பினானா, தான் பிறந்த ஊரை, தன்னுடைய பிள்ளைகள் பிறந்த ஊரை, எந்த ஊர்ல திருமணம் பண்ணிக்கிட்டோமோ அந்த ஊரை, ஒவ்வொரு நாளாக எண்ணி எண்ணி செலவழித்த அந்த ஊரை இனிமேல் பார்க்கவே முடியாது என்றால் கடைசியா ஒரு தடவை பார்க்கக்கூடாதா என்ன? ஒரு சனம்தான், ஒரே ஒரு நிமிடம் தான் அவள் திரும்பி பார்த்தா. அப்படி உப்பு பாறையா மாறிட்டா. இன்றைக்கும் கூட ஜெருசலம் நகரத்துல அந்த உப்பு பாறை இருக்கு. அந்த உப்பு பாறை ஒரு பெரிய கல்லாக இருக்கு. அந்த காரை பாறையாக இருப்பவள் தான் லோத்தினுடைய மனைவின்னு சொல்றாங்க. இது லோத்திற்கு நடந்ததா உண்மையா, அது ஒரு கட்டுக்கதையா எனக்கு தெரியாது. ஆனால் நான் நம்புகிறேன், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் தன்னுடைய சொந்த ஊரை திரும்பி பார்த்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய சொந்த ஊரை, இழந்த வாழ்க்கையை, எதையெல்லாம் விட்டு வந்தார்களோ அதை திரும்பி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. லோத்தினுடைய மனைவிகள் தான் நம்ம எல்லாருமே. ஏனென்றால் அந்த ஒரு சனத்திற்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலாம் தானே. திரும்பி பார்த்தால் உப்பாயிருவோனா ஆகட்டும், பரவாயில்ல. ஆனால் அந்த திரும்பி பார்க்கிற சனத்துல எல்லாமே கிடைச்சிருது இல்லையா? நம்ம இன்னொரு முறை அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்காது என்றால் கடைசியா ஒரு தடவை அதை திரும்பி பார்க்கறதுல என்ன இருக்கு? ஆனால் அப்படி திரும்பி பார்த்தா எனக்கு அந்த ஒரு சம்பவம் திரும்ப திரும்ப நினைவாக மாறிக்கிட்டே இருக்கு.